ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்.
புரசைவாக்கம் வியாபாரிகள் சங்கத்திலிருந்து வந்திருக்கிறோம். என் பேர் சத்யசீலன். வெள்ளையண்ணா எனக்கு 1985ல் புரசைவாக்கத்தில் அசோசியேஷன் ஆரம்பிக்கிறது தெரியும். பல தடவை அவர் ஜெயிலுக்கு போகும்போது நானும் போயிருக்கேன். அவரோட வேலூர் ஜெயிலெல்லாம் இருந்திருக்கேன். அண்ணன் அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து வியாபாரத்திலும் அந்த புரசைவாக்கத்தில் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் ஃபோன் பண்ணால் போதும் வந்து நிற்பார். அந்த அளவுக்கு 1985ல இருந்து எங்க கூட அவர் பயணித்திருந்தார். எவ்வளவோ காரியங்கள் எங்கள் அசோசியேஷன் பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ கடைசியாக அவரை பார்த்தது நம்ம ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் அந்த அஜிடேஷனில் பார்த்தோம். அப்போ கொஞ்சம் வீக்காக தான் இருந்தார் அவர். அந்த ஃபேமிலி தெரியும். எங்கள் புரசைவாக்கத்தில் மதர்ஷா ஆகட்டும், பெரிய கடையாகட்டும், சர்க்குட் சிட்டி கடையாகட்டும், எல்லாருக்குமே அவர் ஒரு உறுதுணையாக தான் இருந்தார். அடையார் ஆனந்தோயில் ஒரு பிரச்சனை இருக்கும்போது அவர் வந்து நின்றார். இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் ஃபோன் பண்ணால் அவர் வந்து எங்கள் அசோசியேஷன் உதவி பண்ணுவார். அவர் இருந்து எங்களுக்கு மந்த்லி மீட்டிங் கூப்பிட்டா கூட வருவார். அந்த அளவுக்கு அவர் எங்கள் கூட ஒரு அட்டாச்சாக இருந்தார். அவர் நம்ம வாட்டுக்கு அஜிடேஷன் பண்ணும்போது அவரை வேலூர் ஜெயில் போட்டாங்க, அவர் இங்கே போட்டாங்க நம்ம சென்ட்ரலில். அந்த அளவுக்கு அவர்கிட்ட ஒரு அட்டாச்சாக நாங்கள் இருந்திருக்கோம். அவர் இழப்பு எங்களுக்கு பெரிய ஒரு இன்னும் பேரிழப்பு தான். எங்கள் அசோசியேஷனை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அந்த அளவுக்கு அவரோட பயணித்திருக்கோம். 85லிருந்து பயணித்திருக்கோம். இதுதான் என்னுடைய இது. அவருடைய ஆழ்ந்த அவங்க ஃபேமிலிக்கு அங்கே ஆழ்ந்த அழுத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
புரட்சி வியாபார சங்கங்கிறது எங்கள் வெள்ளை அண்ணாச்சியோட வந்துட்டு தத்துப்புள்ள மாதிரி. அவர் தான் எங்கள் கூட இருந்துக்கிட்டு எங்களை வந்துட்டு ஒரு இயக்குனர்னே சொல்லலாம் அது அவரை. அந்த அளவுக்கு எங்கள் கூட இருந்து மீட்டிங்கில் வந்து எங்கள் மேலே வந்து தோளில் கையெல்லாம் போட்டுக்கிட்டு எங்கள் கூட வந்துட்டு என்கரேஜ் பண்ணிட்டு அவர் பண்ணுறது சின்ன குழந்தைத்தனமாக இருக்கும். ஆனால் ரொம்ப அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய தலைவர் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அவரை இழந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையும் அதை சேர்ந்த வந்து சிறு கிளை வியாபார சங்கங்களும் அதில் இருக்க கடைக்காரங்களும் மக்களும் எல்லாம் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறோம். ரொம்ப வருத்தம். இந்த இழப்பை வந்துட்டு ஈடுகட்டுறதுக்கு இன்னொரு தலைவருங்கிறது எங்களால் வந்துட்டு நினைத்து பார்க்க கூட முடியல. நன்றி, வணக்கம்.
ஐயா வெள்ளையன் அவர்கள் வியாபாரிகளுக்கெல்லாம் ஒரு முகவரி. அந்த முகவரியே நம்மளை விட்டு சென்று விட்டது. உண்மையிலேயே புரசை கிள்ளிஸ் வியாபார சங்கத்தெல்லாம் சேர்ந்து அஞ்சலி செலுத்தணும். ரொம்ப வருத்தமாக இருக்கின்றது. அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்.
வணிகர் பாதுகாவலர், இரும்பு மனிதர் தா. வெள்ளையன் அவர்கள் இந்த தினம் மறைந்து விட்டார்கள். கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளாக ஒரு வணிகர் சங்கத்துடைய அமைப்பை வைத்து தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து வணிகர்களும் பாதுகாக்கக்கூடிய அளவில் ஒரு தைரியமான ஒரு மனிதர். 91ஆம் ஆண்டுக்கு முன்னாலே பெரிய வணிகர்கள் தான் ஒரு அமைப்பு வைத்து நடத்தி கொண்டிருந்தார்கள். அதுக்கு பிறகு பிளாட்பாரத்தில் வசிக்கின்ற வணிகராக இருந்தாலும் சரி, நடுத்தர வணிகராக இருந்தாலும் சரி, அனைவரும் இடையூறுகளை தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை வெள்ளையன் அவர்கள் இந்த இயக்கத்தை தலைமை தாங்கி தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அனைத்து மாவட்டத்திலும் பொறுப்பாளர்கள் நிர்வாகிகளை கொடுத்து சிறப்பான முறையில் வழிநடத்தி வந்தார். ஒரு அரசியல் இயக்கம் எப்படி இருக்குமோ, எப்படி ஒரு அரசியல் இயக்கத்துக்கு மாவட்டம் தோறும் அமைப்பு வைத்திருப்பார்களோ அதே போல மாவட்டம் தோறும் அமைப்புகளை வைத்து ஒரு சிறப்பான முறையிலே இந்த சங்கத்தை வழிநடத்தியவர்கள், ஏழை எளிய வணிகர்களை பாதுகாத்தவர்கள். வணிகருக்கு ஒரு இன்னல் என்று சொன்னாலே உடனடியாக வந்து நின்று விடுவார்கள். அவரை பார்க்கின்ற போது தோரணையாக இருப்பார்கள், மீசை முறுக்கிட்டு வருவார். எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, எந்த விதமான ஒரு வன்முறையில் ஆளந்தாலும் சரி, எல்லாத்தையும் தடுக்கக்கூடிய அளவிலே ஒரு சிறப்பான தலைவரை இழந்து விட்டோம். அன்னாருடைய இழப்பு எனக்கு பெரிய இழப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அவருடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன்.
தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவைத் தலைவர் மரியாதைக்குரிய வெள்ளையன் மறைவு என்பது மிகவும் வருந்தத்தக்க கூடியதாகும். அவருடைய இழப்பு தமிழக மக்களுக்கு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை வியாபாரிகளுக்கும் பேரிழப்பாக இருக்கின்றோம். அவர் வியாபார சங்கத்திலே நேர்மையாக பணியாற்றி அத்தனை வியாபாரிகளுக்கும் உறுதுணையாக இருந்து பணியாற்றியவர். அவர் மறைவுக்கு தேமுதிக சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தமிழ்நாடு வணிக சங்கத்தின் பேரவையின் தலைவர் மறைவு வணிகர்களுக்கு ஒரு பெரிய பேரிழப்பு. அவர் போல ஒரு தலைவரை இனிமேல் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வணிகர்களுக்கென்று ஒரு தனி முத்திரையை ஏற்படுத்தி கொடுத்தவர் அருமை தலைவர் வெள்ளையன் அவர்கள். அரசியல்வாதிகளிடமும் அதிகாரிகளிடமும் வணிகர் என்றால் ஒரு மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்திய அண்ணன் வெள்ளையன் அவர்கள் மறைவு எங்களை போன்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வணிகர்களுக்கு ஒரு பெரிய இழப்பு. அவரை இழந்து வாடும் வணிக சொந்தங்களுக்கும் ஒரு குடும்பத்தார்களுக்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரவையின் துணைத் தலைவர் என்ற முறையிலே ஆழ்ந்த இரங்கலையும் வணக்கத்தையும் புகழ் அஞ்சலியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம், நான் ஜாகுவார் தங்கம். இன்னைக்கு வந்து நம்மளை விட்டு வெள்ளையனாச்சி பிரிஞ்சிட்டாங்க. அது ரொம்ப ஒரு வருத்தமான இதாக இருக்குது. ஏன்னா வியாபாரிகளுக்குன்னு ஒரு நல்லது பண்ண ஒரு மாமனிதர் அவர். தன்னோட வீட்டை கூட அவர் பார்க்க மாட்டார். அடுத்தவங்களுக்காக உழைச்ச உத்தமர்கள், அதாவது நிறைய பேர் அப்படி உத்தமர்கள் இருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான உத்தமர் அவர். எனக்கே தனிப்பட்ட முறையில் எங்கள் அண்ணனுக்கு வந்து ஒரு பிரச்சனை வியாபாரி சங்கத்தில் கடலூரில். அதை வந்து நான் காலையில் ஒரு 11 மணிக்கு அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். நைட்டு அங்கே இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. அந்த மாதிரிலாம் யாரும் போக மாட்டாங்க எதையுமே. அவர் வந்து குளிக்கிறது வந்து எங்கன்னா ரோட்டில் போகும்போது வண்டியை ஓரமாக நிறுத்தி தான் குளிப்பார். சாப்பாடு, தூங்குறது எல்லாமே அவருக்கு வண்டி தான். அந்த மாதிரி நல்ல மனிதனை வந்து இறைவன் வந்து சரி கூப்பிட்டுக்கிட்டாரு அப்படி தான் நினைக்கிறேன். அவர் ஆத்மா சாந்தி அடையணும். ஏன்னா இன்றைக்கி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் நல்லா இருக்கிறாங்கன்னா, வியாபாரிகள் நல்லா இருக்காங்கன்னா அது காரணம் வெள்ளையனாச்சி, வெள்ளையனாச்சி, வெள்ளையனாச்சி மட்டுமே தான். அவர் மட்டும்தான் அந்த இதை தனக்கு எந்த இதையும் அவர் எதிர்பார்த்ததில்லை, எதையுமே எதிர்பார்க்க மாட்டார். சாப்பாடு கூட எதிர்பார்க்க மாட்டார். அந்த மாதிரி நல்ல மனிதர். நான் பல வாட்டி பார்த்துருக்கேன், பல வாட்டி பேசியிருக்கேன், பல வாட்டி நாங்கள் எல்லாம் ஒன்றா மாநாடுலாம் பேசியிருக்கோம். இறந்துட்டாருங்கிறது எங்களால் இல்லை. இருந்தாலும் அவர் ஆத்மா வந்து சாந்தி அடையணும். அனைவரும் நாங்கள் வேண்டிக்கிறோம். அதை பார்க்குறவங்களும் கேட்குறவங்களும் அவர் ஆத்மா சாந்தி அடையணும் வேண்டுங்க. ஏன்னா இந்த மாதிரி நல்ல மனிதன் இந்த கலிகாலத்தில் பிறப்பாராங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது. அவர் புகழ் வாழணும், எப்பவும் அவர் ஆத்மா சந்தோஷமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.
சகோதரர், குரு, வழிகாட்டி, ஆசான், தமிழ்நாடு வணிக சங்க பேரவையினுடைய வணிக தியாகி செம்மல் வெள்ளையை இப்ப படுத்துக்கிட்டு இருக்காரு. அங்க ஏறக்குறைய 50 ஆண்டு காலம் ஓட்டம். இரவு பகல் பாராம அந்த வண்டியிலேயே தான் தூங்கினவர். அவர் வீட்டுல தூங்கி நாங்க பார்த்தது இல்லை. அப்பேற்பட்டவர் இன்னைக்கு படுத்துக்கிட்டு பெட்டியில படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காரு. மிக கடுமையான வருத்தத்தோட நாங்கெல்லாம் இருக்கோம். கொஞ்சம் நெஞ்சமான வருத்தம் இல்லை. தமிழ்நாடு முழுச இருக்கிற அத்தனை வணிகர்களுடைய மனசுலயே நிறைஞ்சவர் அவரு. குடும்ப நண்பர். எங்களுக்கு தெரியாது அவருக்கு, அவர் எங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியும், அவர் வீட்டுல என்ன, ஒவ்வொரு வணிகர் வீட்லயும் அவருடைய நல்லது கெட்டது அத்தனைக்கும் கலந்துகிட்டவர் வெள்ளையன் தான். அவங்க சொந்தக்காரங்க வராங்களோ இல்லையோ, இவர் போய் முதல்ல நிற்பாரு. அப்பேற்பட்டவர் இன்னைக்கு படுத்து உறங்கிட்டு இருக்காரு. ஒரு காலகட்டத்துல இந்த வணிகர் சங்கங்கள்ன்றது வணிகனே முதல்ல ஒன்னா சேருவானான்றது சந்தேகம். அவர்களை அத்தனை பேரையும் ஒன்னா சேர்த்து நெல்லிக்காய் மூட்டையை பிரிச்சு விட்டா எல்லாரும் பறந்து ஓடுவாங்கன்ற மாதிரி இருந்தது போய் எல்லாத்தையும் ஒற்றுமையாக்கி வணிகனுக்கு பாதுகாப்பு கொடுத்து வியாபாரம் செய்யறதுக்கே பயந்துகிட்டு இருந்த ஒரு 30 ஆண்டு காலத்துக்கு முன்னால் இருந்த ஒரு பிரச்சனையெல்லாம் நீக்கி காவல்துறையே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த நேரத்துல இவர் தைரியம் சொல்லி காவல்துறை நடவடிக்கை எடுக்கக்கூடிய வச்சு எந்த கடையிலையும் நன்கொடை வழங்க மாட்டோம்னு போர்டு போட வச்சு ஒவ்வொரு செயலும் சாதாரண செயல் இல்லை. எந்த பதவிக்கும் ஆசைப்படலை, பணம் சம்பாதிக்கல, இன்னைக்கு சாதாரண வாழ்க்கை தான் வாழ்ந்தாரு. சொத்து சுகம் அவர் பிள்ளைங்களுக்கெல்லாம் குடும்பத்துக்கு சேர்த்து வைக்கல. ஆனா மொத்த பேருடைய அன்பையும் சம்பாரிச்சுட்டு படுத்துட்டார். அவருடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு நாங்க இறைவனை பிரார்த்திக்கிறதை தவிர வேற வழி இல்லை. இந்த வணிகர் சங்கம் எப்படி சொல்றதுன்னு தெரியல. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஏறக்குறைய 50,000 வணிகர் சங்கத்துக்கும் சொந்தக்காரர் அவர். அவர் இல்லைன்னா யாரும் சங்கங்கள் ஆரம்பிச்சிருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு எல்லாத்தையும் செஞ்சாரு, படுத்துட்டாரு, மீளா தொழிலில் வந்துட்டாரு. ரொம்ப வருத்தமா இருக்கு. அது இவங்க.
மத்திய சென்னை வியாபாரிகள் நல சங்கம் பொதுச் செயலாளர் எம் கணேஷ்குமார் பேசுறேன். தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு தலைவர் ப. வெள்ளையன் அவர்கள் இறந்தது அனைவருக்கும் ரொம்ப வருத்தமா இருக்கு. கடந்த 40 வருட ஆண்டு காலமாக வணிகர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பல கட்ட போராட்டங்கள் நடத்தி பல நாள் வேலூர் சிறையிலும் இருந்து மறியல் போராட்டம் பல நடத்தி உண்ணாவிரதங்கள் பல நடத்தி தனக்கு என்று வாழாமல் வணிகர்களுக்காக வாழ்ந்த வணிகர்களின் பிதாமகன் தா. வெள்ளையன் அவர்கள் நமக்காக போராடி போராடி நமது மனதில் நிலை கொண்டுள்ளார். அவர் நாளை நம்முடன் இல்லை என்பது மன வருத்தத்துடன் உள்ளது. மன வருத்தத்துடன் தமிழ் மத்திய சென்னை வியாபார நல சங்கம்.
அண்ணாச்சி இல்லாதது உங்களுக்கு ஒரு ஈடு கொடுக்க முடியாத இழப்பு. எப்படி இது பண்றதுன்னு தெரியல. எத்தனை தலைவர்கள் வந்தாலும் இவங்க அண்ணாச்சி ஈடாக முடியாது. நான் ஒரு எந்த ஒரு சிறு வணிகர் ஆகட்டும் பெரு வணிகர் ஆகட்டும், நம்ம உதவின்னு போனோம்னா நமக்கு இல்லைன்னு சொல்லாம எந்த உதவி ஆகட்டும், பிரச்சனையாகட்டும், ஒரு ரவுடிகள் தொல்லைகளாகட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஓடி வந்து செய்யற ஒரு தலைவர். இப்படி ஒரு தலைவர் எங்களுக்கு கிடைப்பாரான்னு தெரியல. இன்னும் கிடைச்சா எங்களுக்கு நல்லா இருக்கும், கிடைக்கணும்.
வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி, வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி, தேம்புதையா பாவம் தேவர்களின் பூமி.